நீங்கள் ஒரு வாரம் பண்ணுங்கள், இல்லை இருபத்தோரு நாள் பண்ணுங்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேங்க. இது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க. பத்து செகண்ட் இருபது செகண்டில் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த மிடில் கிளாஸை பணக்காரங்க ஆக விடாமல் தடுக்கிறது என்ன தெரியுமாங்க? நம்மளோட மூளை தான். என்னடா நம்மளோட மூளையே நம்மளை தடுக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக அதை தாங்க பண்ணிகிட்ருக்கு நம்ம மூளை. என்னென்னா, நம்ம மூளை வந்து ஒரு வேலை செய்யும். அதாவது இந்த ஓவர் திங்கிங் அப்படின்னு ஒன்று பண்ணும். அதில் வந்து நம்ம அடுத்து என்ன வேலை செய்யலாம், இல்லை எப்படி பணம் சம்பாதிக்கலாம், இல்லை எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படியெல்லாம் இந்த மூளை யோசிக்குமான்னு கேட்டிங்கன்னா யோசிக்காது. ஏதோ பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதாவது ஒரு சண்டை இருக்கும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பேசியிருப்போம், அதெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்ருக்கும் இந்த மூளை. எது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ உட்காந்து யோசிச்சுட்ருக்கும். நம்ம அன்னைக்கு பேசினது கரெக்டாக, ஐயோ நம்ம அப்படி பேசிட்டோமே, அதை என்ன நினைப்பாங்க எல்லாரும், இல்லை இந்த இடத்துல நம்ம இதை பேசாமல் விட்டுட்டோமே, இது ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாததை முடிஞ்சு போனதை இந்த மூளை உட்காந்து யோசிச்சுட்ருக்கும். அதனால் ஏதாவது பிரயோஜனமாக சொல்லுங்கள். அது அந்த மாதிரி பழைய நினைவுகளை ஓவர் திங்கிங் பண்ணிகிட்டு இருந்தோன்னா அடுத்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எதுவுமே இந்த மூளை யோசிக்காது, யோசிக்க விடாது. யோசிக்க விடாதுங்கிறது கூட பரவாயில்லைங்க. ஆனால் நம்ம இந்த பழைய விஷயங்களை ஓவர் திங்கிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னென்னா, நம்ம தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிக்குவோம். அன்னைக்கு அதாவது நம்ம மேலேயும் தேவையில்லாமல் கோவம் வரும். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல பேசாமல் விட்டுட்டோம், இல்லை ஏதோ ஒன்று, இல்லை நம்ம ஓவராக பேசிட்டோம் அப்படின்னா நம்ம மேலேயே நம்ம ஏன் அன்னைக்கு அப்படி பண்ணோம் அப்படின்னு ஒன்று நம்ம மேலே கோவம் வரும். அப்படி இல்லையா ஆப்போசிட்டில் யாராவது ஒருத்தங்க நம்மளை பேசியிருப்பாங்க, ஒன்று இன்சல்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை ஏதோ ஒன்று நம்மளை பேசியிருப்பாங்க. அப்போது அவங்க அதை நினைக்கும் போது அவங்க மேலே கோவம் வரும். இது தேவையில்லாமல் இது யா யாருக்கு பாதிப்பாகும்னா அதெல்லாம் யோசித்து யோசித்து நம்ம தான் டென்ஷன் ஆகிக்குவோம். இது தேவையான்னு கேட்டிங்கன்னா தேவையே இல்லை தாங்க. எப்போவோ நடந்ததை நம்ம இப்போ பேசி ஏன் டென்ஷன் ஆகணும்? அதை நீங்கள் அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களால் இப்போ இந்த ப்ரெசன்ட் லைஃப்பை நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ்கிற ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷமாக நடந்தால் கூட உங்களால் அதை ரசிக்க முடியாது, அதை ஏற்றுக்க முடியாது. அடுத்து நம்ம எதிர்காலத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் யோசிக்க முடியாது. அப்போது இந்த எல்லாத்துக்குமே ப்ராப்ளமாக இருக்கிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங்கை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறதாங்க நான் சொல்ல போகிறேன். இது வந்துட்டு நீங்கள் ஒரு வாரம் பண்ணுங்கள், இல்லை இருபத்தோரு நாள் பண்ணுங்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேங்க. இது வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு நிமிஷம் கூட தேவையில்லைங்க. பத்து செகண்ட் இருபது செகண்டில் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதை தான் நான் என்னென்னு சொல்ல போகிறேன்.
இப்போது நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஓவர் திங்கிங்கில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. நீங்கள் வந்துட்டு மனசுக்குள்ளே நினச்சா போதும். இப்போ நான் சொல்ல வர வார்த்தையை ஒன்று மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாய் விட்டு மெதுவாக கூட அதை சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு நோட் எடுத்து வச்சு எழுத ஆரம்பிச்சிருங்க. உண்மையாக சொல்கிறேன், இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்ததுனால சொல்கிறேன். நான் சும்மா ஏதோ ஒன்று நம்ம சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல மாட்டேங்க. நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயமே நான் ட்ரை பண்ணி பார்த்த விஷயமாக தான் இருக்கும். இது உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா அந்த தாட்டே வரமாட்டேங்குது, நம்ம ஓவர் திங்கிங் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. என்னென்னா நீங்கள் அந்த மாதிரி திங்கிங் வரும்போது குவைட் மாஸ்க் குவைட் மாஸ்க் அப்படிங்கிறத நான் இங்கே எழுதுகிறேன், அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு மட்டும் நீங்கள் மனசுக்குள்ளே நினைங்க. இல்லைன்னா நீங்கள் வாய் விட்டு சொல்லுங்கள், இல்லைன்னா எழுதுங்க. இதை நீங்கள் எத்தனை தடவை உங்களுக்கு அந்த திங்கிங் போகிற வரைக்கும் நீங்கள் ஒரு பத்து தடவை எழுதுனாலே அது உங்களுக்கு போயிடும், உடனே ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லைங்கன்னு எல்லோரும் சொல்லுவாங்க, ஒன்று வேறு வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணணுன்னு. இது வந்து நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் பண்ணுற மாதிரி எதுவும் சொல்லலை. ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும்தான் நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சா போதும். தேவையில்லாத எண்ணங்கள் உங்கள் மைண்டில் வருது அப்படிங்கும்போது டக்குன்னு குவைட் மாஸ்க் குவைட் மாஸ்க் இது ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இருபது செகண்டு தாங்க, அதிகபட்சம் அவ்வளோதான். அதுக்குள்ளேயே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்படி அது உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே சம்மந்தமாக நான் உங்களுக்கு மறுபடியும் கூட நான் அடுத்த வாரம்லாம் தொடர்ந்து வீடியோ போடுறேன். இனி ஏழையாக இருக்க மாட்டீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.